அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே மறுமையில் அல்லாஹ் பார்க்காத பேசாத நபர்கள் இந்த பூமியில் ஏராளமாக இருப்பதை அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நாளை மறுமையிலே வல்ல ரஹ்மான் சில நபர்களிடத்தில் பேச மாட்டான், அவர்களை தன் அருள் பார்வையால் பார்க்க மாட்டான் என்பதாக கூறுகின்றான். அப்படிப்பட்ட பாவிகள் இந்த உலகத்தில் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வல்ல ரஹ்மானும் அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமுறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதின் லமஹஜூபூன் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்கின்றான். அவ்வாறல்ல, விசாரணைக்காக கொண்டு வரப்படும் அந்நாளில் நிச்சயமாக இவர்கள் தங்கள் இறைவனை விட்டும் தடுக்கப்பட்டவர்கள் என்பதாக, தடுக்கப்படுவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பாவிகளாக இருக்கின்றார்களே, அந்த பாவிகளை நாளை மறுமையிலே விசாரணைக்காக கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பார்வை அவர்கள் மீது படாது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்துல சொல்கின்றான், வலா யுகல்லிமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்கின்றான். அல்லாஹ் அவர்களுடன் விரும்பி பேச மாட்டான், அவர்களை மன்னித்து பரிசுத்தமாக்கி வைக்கவும் மாட்டான், அவர்களை மிக்க துன்புறுத்தும் வேதனை தான் உண்டு என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடன் பேச மாட்டான் என்பதாக சொல்கின்றான், அவர்களை பார்க்க மாட்டான் என்பதாக சொல்லுகின்றான், அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது என்பதாக சொல்கின்றான், அவர்களுக்கு கடுமையான துன்புறுத்தும் வேதனை உண்டு என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டுவது அன்புக்கினியவர்களே, பாவிகளை பார்த்து இந்த உலகத்தில் யார் வல்ல ரஹ்மானுக்கு மாற்றமாக வாழ்ந்தார்களோ, வல்ல ரஹ்மானுடைய சொல்லுக்கும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது சொல்லையும் செயலையும் யார் புறக்கணித்து வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட பாவிகளை நாளை மறுமையிலே வல்ல ரஹ்மான் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்பதாக ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். வல்ல ரஹ்மானும் அதை தான் நமக்கு சொல்லி காட்டக்கூடியவனாக இருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, பொய் சத்தியம் செய்து யார் வியாபாரம் செய்கின்றார்களோ அவர்களை வல்ல ரஹ்மான் பார்க்க மாட்டான் என்பதாக, அவர்களை வல்ல ரஹ்மான் தன் அருள் பார்வையால் பார்க்க மாட்டான் என்பதாக சொல்லப்படுகின்றது. வியாபாரம் இருக்கின்றது, அந்த வியாபாரத்தை நீதமாக நடத்தக்கூடியவர்களாக நேர்மையாக நடத்தக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால் அன்புக்குனியவர்களே, சோனத்திற்கு செல்கின்ற பொழுது வல்ல ரஹ்மானுடைய அந்த அவனை பார்க்கக்கூடியவர்களாக, எப்படி பௌர்ணமியை இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமோ அதைவிட ஜொலிக்கக்கூடிய ஒரு ஒளியை நாம் காணக்கூடியவர்களாக இருப்போம் என்பதாக இஸ்லாம் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. வல்ல ரஹ்மான் நம்மிடத்தில் பேசக்கூடியவனாக இருப்பான். உங்களுக்கு இன்னும் ஏதேனும் உதவி வேண்டுமா என்பதாக அந்த சோனவாசிகளை பார்த்து கேட்பார். அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், என்னை எங்களை மன்னித்து நரகத்திற்கு சென்று விடாமல் தடுத்து சோனத்திற்குள் நுழைய வைத்தாயே, அதைவிட பேர் உபகாரம் எங்களுக்கு வேண்டுமா என்பதாக அந்த சோனவாசிகள் இவ்வாறு கேட்பார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எப்பொழுது வல்ல ரஹ்மான் அவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது அந்த சோனவாசிகள் வல்ல ரஹ்மானிடத்தில் பேசுவார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அன்புக்கினியவர்களே, வியாபாரத்தை நீதமாக நடத்தி சோனத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பொய்யான பொய்யான பேச்சுக்களை பேசி அன்புக்கினியவர்களை பொய்யான வியாபாரத்தை நாம் நடத்தக்கூடியவர்களாக இருப்போமேயானால், மோசடி செய்து வியாபாரத்தை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போமேயானால் வல்ல ரஹ்மானுடைய பார்வை நமக்கு கிடைக்காது, வல்ல ரஹ்மான் நம்மிடத்தில் பேசவும் மாட்டான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். வல்ல ரஹ்மானும் அதை தான் நமக்கு சொல்லி காட்டக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். அன்புக்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதனிடத்தில் வல்ல ரஹ்மான் அவனது அருள் பார்வை கொண்டு பார்க்க மாட்டான், அவனிடத்தில் எந்த ஒரு பேச்சுக்களும் பேச மாட்டான், அவன் நரகவாதியாக இருக்கின்றான் என்பதாக இவ்வாறு மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்.
அந்த பாவி யார் என்பதாக சஹாபாக்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் தனது கையிலேயே கீழாடையை கரண்டைக்காலுக்கு கீழே, அதாவது தெருவிலே இழு இடும்படி யார் கட்டி நடக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களிடத்தில் வல்ல ரஹ்மான் நாளை அவனது பார்வை கொண்டு பார்க்க, அருள் பார்வை கொண்டு பார்க்க மாட்டான், அவனிடத்தில் பேசவும் மாட்டான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். வல்ல ரஹ்மானும் அதுதான் அருள்மறையாம் திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். பூமியில் கர்வத்துடன் நடக்காதே, நீ பூமியை பிளந்து மலையளவுக்கு உயர்ந்து விட விட முடியாது என்பதாக, சென்று விட முடியாது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆனால் இன்றைக்கு கரணைக்காலுக்கு கீழே தனது கைலிகளை கீழாடைகளை இழும்படி செய்து நடக்கக்கூடியவர்களாக, பெருமையோடு நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமே அன்புக்கினியவர்களை, அப்படிப்பட்டவர்களை பற்றி வல்ல ரஹ்மான் இவ்வாறு சொல்லி காட்டுகின்றான். நீ உனது கரண்டைக்காலுக்கு கீழே கைலியை தொங்க விட்டு விட்டு நீ கர்வத்தோடு நடக்காதே, அவ்வாறு நடக்கின்ற பொழுது நீ மலையளவுக்கு அதாவது உயர்ந்து விட முடியாது என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களை, இப்படியெல்லாம் வல்ல ரஹ்மானுடைய அந்த அருள் பார்வை கிடைக்காமல் நமக்கு போய்விடுகின்றது. வல்ல ரஹ்மானுடைய அந்த அருள் பார்வையும் அவனது அவன் நம்மிடத்தில் பேசாமலும் ஆகக்கூடிய செயல்பாடுகள் இதெல்லாம் நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக, கரண்டைக்காலுக்கு கீழே கைலியை தொங்க விடுவது, அன்புக்கினியவர்களை பொய் சத்தியம் செய்து வியாபாரத்தை நடத்துவது, பொய் சத்தியம் செய்து வியாபாரத்தை நடத்துவது, உபரியான நீர் இருக்கின்றது என்று சொன்னால் அதை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளுவது, உபரியான நீர் இருக்கின்றது அந்த நீரை பிறருக்கு தேவை உடையவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளுவது, மார்க்கத்தை விற்பது, இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் நாளை மறு மறுமையிலே வல்ல ரஹ்மானிடத்தில் நமக்கு மோசமான ஒரு செயலை ஏற்படுத்தும். வல்ல ரஹ்மான் நம்மை அவன் அது அருள் கொண்டு நம்மை பார்க்க மாட்டான், நம்மை நம்மிடத்தில் பேசவும் மாட்டான் என்பதாக இவ்வாறெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வல்ல ரஹ்மானும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் நாளை மறுமையிலே மோசமான ஒரு விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதாக எச்சரிக்கையோடு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த தீமையான செயல்களை விட்டுவிட்டு நன்மையான செயல்களை நாம் செய்யக்கூடியவர்களாக, நமக்கு போக மிச்சமுள்ள அந்த தண்ணீரை பிறருக்கு தேவை உடையவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவர்களாக, வியாபாரத்தை நீதமாக நடத்தக்கூடியவர்களாக, மேலா கீழாடையை கரண்டைக்கு மேல் கட்டி நாம் செயல்படக்கூடியவர்களாக, பேச்சிலே உண்மையை பேசக்கூடியவர்களாக, இப்படியெல்லாம் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே வல்ல ரஹ்மான் அவனது அருள் பார்வையோடு நம்மை பார்க்கக்கூடியவனாக, நம்மை மன்னிக்கக்கூடியவனாக, நம்மிடத்தில் பேசக்கூடியவனாக, நமக்கு சோனத்தை கொடுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட நற்செயல்களோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் من المرسلين والحمد لله رب العالمين. صلى محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.